அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரி பாத்திமா சபரிமாலா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய பாஸ்போர்ட் ரினிவல்ல பாத்திமா சபரிமாலா என்று சொல்லி என்னுடைய பெயர் மாற்றம் செஞ்சு அதை புதுப்பிச்சு தரணும் அப்படின்ட்டு 2016 அப்ளை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பல வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. காரைக்குடி இது போன்ற இடங்கள்ல அவங்க பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. சிஏஏ உள்ள அதிகமான பிரச்சாரங்களில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அப்போ சபரிமாலாவாக இருந்தாங்கல்ல, இப்போ பாத்திமா சபரிமாலாவாக மாறிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பல வழக்குகள் பதியப்பட்டிருந்துச்சு. அப்படி பல வழக்குகள் பதியப்பட்டிருந்ததுனால என்ன பண்ணுறாங்கன்னா, பேர் மாற்ற முடியாது, அதனால் பாஸ்போர்ட்டும் தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு போகும்போது சில பேச்சுக்களை நம்ம பேசும்போது அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும்போது என்ன செஞ்சிருவாங்கன்னாக்கா அவங்க மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து மாற்றமாக நீங்கள் பேசிட்டீங்க, உங்களுடைய பேச்சுக்களில் வந்து சட்டத்துக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது இவங்களுக்கு வந்து பல வழக்குகள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பதிவு பண்ணி ஆனால் மதுரை உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டாங்கன்னாக்கா, இவங்களுடைய பாஸ்போர்ட்டை நீங்கள் ரினியூவல் பண்ணி கொடுக்கணும், பாத்திமா சபரிமாலான்னு சொல்லிட்டு இங்கே என்ன பாத்திமா சபரிமாலா அழகர் சாமின்னு பேர் மாற்றம் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அந்த வழக்குகளில் என்னன்னாக்கா உங்களுக்கு எந்த குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்படவில்லை என்று சொல்லி அவங்க சார்பாக உள்ள வக்கீலும் இது சார்ந்து வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க, அரசு வக்கீலும் இது சார்ந்து வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க. அப்போ மதுரை உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு போடுறாங்கன்னாக்கா, இவங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுங்க அப்படின்ட்டு உத்தரவு போடுறாங்க. ஏன்னா வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் வந்திருக்கிறது, இவங்களுடைய குடும்பம் ரொம்பவும் சிரமமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது, ஆகையால் அவங்க வெளிநாட்டுக்கு போக இருக்கிறதுனால நீங்கள் வந்து அவங்களுக்கு பேர் மாற்றம் பண்ணி பாஸ்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்கன்னாக்கா கோரிக்கை வைக்கிறாங்க. இதை ஏற்ற நீதிமன்றம் உடனே உத்தரவிடுகிறது, நீங்கள் வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போய் உரிய ஆவணங்களை நீங்கள் வந்து சமர்ப்பிங்க, உங்களுக்கு வந்து உடனே பாஸ்போர்ட் வழங்கிடுவாங்க என்று சொல்லி ஒரு நல்ல ஒரு தீர்ப்பையும் நல்ல ஒரு தீர்வு. நாளைக்கு ஒருத்தவங்க இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னாக்க பயப்பட தேவை கிடையாது, நம்ம மீது வழக்கு பதிவு இருக்கிறது என்று என்ன அச்சப்பட தேவையில்லை. உடனே என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இந்த கோர்ட் ஆர்டரை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா நம்முடைய பாஸ்போர்ட்டையும் ரினிவல் பண்ணி கொள்ளலாம் என்ற ஒரு சட்டமும் இதிலே தெளிவாக நமக்கு தெரிகிறது. இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, சகோதரி பாத்திமா சபரிமாலாவை பொறுத்த வரைக்கும் அவங்க மிகப்பெரிய ஒரு படித்தவங்க, பட்டிமன்ற பேச்சாளர், நடுவராக இருந்திருக்கிறார்கள், பல மேடைகளில் ஏறி முழங்கி இருக்கிறார்கள். சிஏஏ போராட்டத்தில் வந்து அதிகமாக பங்கு கொண்டு என்ன பண்றாங்கன்னாக்கா, இப்ப போட்டிருக்காங்கல்ல சிஏஏ நாங்கள் அமல்படுத்தோம்னு, இப்போ இவங்களுக்கு தீர்ப்பு வந்திருக்குது. இதற்கு முன்னாடி சிஏஏக்கு கடுமையான சாஹின் பாக் போராட்டங்கள் நடந்துச்சுல, அந்த மாதிரி அதிகமான போராட்டங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இந்த சிஏஏவுக்கு எதிராக முழங்கியவர்கள் அந்த சமயத்தில் அவங்க வெறும் சபரிமாலா.
அப்போ அவங்க மீது பல வழக்குகள் போடப்பட்டுச்சு. அதற்கு பிறகும் பல நேரங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு அநீதி இழைக்க போடும்போது, பெண்களுக்கு அநீதி இழைக்க போடும்போது அனைத்துக்கும் களத்தில் இறங்கி பயப்படாமல் அச்சப்படாமல் அல்லாஹை மாத்திரமே அஞ்சி வேற எதற்கும் அஞ்சாமல் என்ன செய்வாங்கன்னாக்கா குரல் கொடுப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு யூடியூப் சேனலே வச்சிருக்கிறாங்க. அந்த சேனல்லையும் தொடர்ச்சியாக தாவா களம், அவங்க தாவா களத்தில் இருக்கிறாங்க. பல நல்ல பணிகள், பல நிறைய உதவிகள் அதன் மூலமாக சகோதரி சபரிமாலா வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்படி செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க, இந்த சிஏஏ பிரச்சனை இப்ப வந்திருக்குல்ல, இப்ப போட்டிருக்காருல அமித்ஷா, சிஏவை நாங்கள் அமுல்படுத்தியே தீர்வோம் என்று சொல்லி, இந்த சமயத்துல இவங்களுக்கு தீர்ப்பு வந்திருக்குது, இந்த மாதிரி நீங்க பெயர் மாற்றம் பண்ணிக்கலாம் என்று சொல்லி. அப்ப இவங்களுடைய போராட்டங்கள் என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது என்று பாருங்கள். வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்கிறது. அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வருது, எவ்வளவு துன்பங்கள் வருது, எவ்வளவு துயரங்கள் வருது, எதுக்காவது அஞ்சுறாங்களா? சகோதரி சபரிமாலா பாருங்க, நமக்கு ஒரு முன் உதாரணம். அதாவது முஸ்லீம் தாய் தகப்பனுக்கு பிறந்ததை தவிர நம்ம முஸ்லீம்ங்கிறதுக்கு என்ன வேலை செஞ்சிருக்கிறோம்? பல பேர் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப நம்ம எதையாவது சந்திச்சிருக்கோமா? எதையாவது பிரச்சனையை சந்திச்சிருக்கோமா? ஏதாவது துன்பத்தை துயரத்தை சந்திச்சிருக்கிறோமா? கிடையவே கிடையாது. இஸ்லாம் பேரளவுல நம்ம இருக்கிறோம். என்ன பேரளவுல இருக்கிறதுனால இஸ்லாத்தினுடைய அருமைகள் பெருமைகள் தெரியவில்லை. அப்ப சகோதரி சபரிமாலா படிச்சு இஸ்லாத்தை வச்சு விளங்கி 20 வருஷம் 30 வருஷம் ஒருத்தர் முஸ்லீமா இருப்பாரு, ஒண்ணுமே தெரியாது. ஆனால் 3 வருடம் தான் ஆயிருக்கிறது இஸ்லாத்தை ஏற்று சில பேர் 2 வருடங்கள், சில பேர் வந்து 10 நாள் தான் ஆயிருக்கும். 10 வருஷமா இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. 10 நாள் உள்ளவங்க இஸ்லாத்தை பத்தி அவ்வளவு சொல்லுவாங்க. நமக்கே செருப்பை கலட்டி கன்னத்துல நம்ம அடிச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும், மேலெல்லாம் புல்ல இருக்கும். என்னடா இவ்வளவு குர்ஆன் வசனங்கள், இவ்வளவு ஹதீதுகள், இவ்வளவு விஷயங்கள் இஸ்லாத்தில் இருக்கிறதா என்று சொல்லி இந்துக்கள் இஸ்லாத்திற்கு வந்து சொல்லிதான் எனக்கே பேரளவு உள்ள முஸ்லிம்க்கு தெரியும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாமியர்கள் ஒரு விஷயத்தை தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் வழக்கறிஞர் என்று தன்னை அறிவிக்கிறார் என்று சொன்னால் அவர் வழக்கறிஞர் வந்து கண்டிப்பாக அந்த படிப்பை படித்திருக்க வேண்டும், அதை வாதாட வேண்டும், வாழ்க்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். வழக்கறிஞருக்கு பிறந்த மயன் வந்து நான் வந்து பிஏபிஎல்னு போட்டுக்கிட்டா, நான் வழக்கறிஞர்னு வெளியில சொல்லிக்கிட்டா யாராவது ஏத்துக்குருவாங்களா? அவர் தான் சொல்லுவாரா, எங்க அப்பா வழக்கறிஞர், நான் என்ன பண்ணுவேன்? அப்ப நான் படிச்சு விளங்கி வாழ்க்கை நடைமுறைப்படுத்தி எடுத்து சொன்னாதான் நான் வழக்கறிஞர். அந்த மாதிரிதான் இஸ்லாத்துல ஒருத்தர் முஸ்லீம் தாய் தகப்பனுக்கு பிறப்பதால் அவர் முஸ்லீம் கிடையாது. இந்திய அரசியல் சாசன சட்டப்படி முஸ்லீம் ஆயிடுவார், பிறப்பிதழ் சான்றிதழ்ல முஸ்லீமா இருப்பார். ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய முஸ்லீம்னா என்ன?
வாழ்க்கையில படிக்கணும், நடைமுறைப்படுத்தணும், எடுத்து சொல்லணும், கடை பிடிக்கணும். அப்பொழுதுதான் அவர் முஸ்லீமே தவிர, அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறானா இல்லையா, வலா தமூத்துன்னா இல்லா வந்த முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள். மரணிக்கும் போது முஸ்லீமாக மரணிக்கணும். வாழும் போது ஒருத்தர் முஸ்லீமா வாழ்றாரு, மரணிக்கும் போது ஏன் அல்லாஹ் மரணிக்கக்கூடிய, வாழும் போது முஸ்லீமா வாழ்றதை விட மரணிக்கும் போது முஸ்லீமா மரணிக்கணும். அவர் வந்து இஸ்லாத்தை கடைபிடிக்காதவராக தவறுகள் செய்யக்கூடிய நிலையில் அவர் மரணிச்சார் என்று சொன்னாக்க, தண்ணி அடிக்கக்கூடிய வகை, தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிற மரணம் வந்து விடுகிறது. என்ன ஆகும் இவருடைய நிலைமை? ஒரு முஸ்லீம் தண்ணி அடிக்கலாமா? ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, தவறான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார், விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார், செய்துவிட்டு வீட்டுக்கு வருகிறார், இறப்பை சந்திக்கிறார். இப்ப வலா தமூத்துன்னா இல்லா வந்த முஸ்லிமா, முஸ்லிமா இவரு? அப்ப முஸ்லிம் என்றால் என்ன? மரணிக்கக்கூடிய தருவாய் வரைக்கும் கடைசி ஒரு நிமிடம் உங்களுடைய மூச்சு உங்களுடைய தொண்டை குழியை அடையக்கூடிய அந்த கடைசி ஒரு நிமிடம் வரைக்கும் நீங்கள் களிமா மொழிந்தவர்களாக, இந்த களிமாவை கடைபிடித்தவர்களாக நீங்கள் மரணித்தீர்கள் என்று சொன்னால் அப்பத்தான் நீங்க உண்மையான முஸ்லீம். படைத்த இறைவனிடத்திலே நாளை எழுந்து நிற்கும் போது முஸ்லீமாக எழுந்து நிற்பீர்கள். சகோதரி சபரிமாலாவை பாருங்கள். இதற்கு முன்னால் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். நிறைய இஸ்லாத்தை ஏற்றவர்கள், உதாரணத்திற்கு சினிமா நடிகை மும்தாஜ் பாருங்க, எப்படியான ஒரு மாற்றம், எப்படியான ஒரு சேஞ்ச். ஏன் நம்ம பேரளவுல பிறந்த முஸ்லிம்களுக்கு ஏன் இந்த சேஞ்ச் பல பேருக்கு வரவே இல்லை? இன்னமும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கூத்து கும்மாளம் இப்படி நம்ம தெரிந்து கொண்டிருக்கிறோமே. நமக்கு ஒரு நாள் குல்லு நஃப்ஸின் தாய்கத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். அந்த நேரம் வந்துவிட்டால் ஒரு நிமிடம் முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. அப்ப அப்படியான ஒரு நேரத்துல நம்ம எப்படியாக இருக்க போகிறோம் என்பதை ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் சிந்தித்தால் நிச்சயமாக இதற்காகத்தான் நம்ம சேனலை ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த சேனலுடைய நோக்கம் என்ன? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாற்றம் ஏற்பட வேண்டும், உங்களுடைய உள்ளத்திலே தாக்கம் ஏற்பட வேண்டும். ஏற்பட்டு இஸ்லாமியர்கள் நாம வந்து என்ன செய்யணும்னு சொன்னாக்க, ஒரு முஸ்லீம் இப்படித்தான் வாழணும், இது போன்ற விஷயங்களை எடுத்து சொல்லணும், இப்படித்தான் கண்டிக்கணும், இது போன்ற விஷயங்களை செய்யணும், இது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது, இதுல ஹலால் இருக்கிறது ஹராம் இருக்கிறது. அப்ப பேரளவு உள்ள முஸ்லிம்களை உண்மை முஸ்லிம்களாக மாற்றுவதற்கும், இஸ்லாத்தினுடைய எதிரிகளுக்கு பதிலடி கொடுப்பதற்கும், மாற்று மத சொந்தங்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்வதற்கும் தான் இந்த Peace TV Tamil என்ற ஒரு விஷயம் நாம் ஆரம்பித்திருக்கிறோமே தவிர மற்ற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. ஆகையால் இதை படித்து பண்பெறக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்கிறதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.